அஸ்ஸலாமு அலைக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாம் ஒரு சூப்பரான அட்டகாசமான சட்னி தாங்க ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி, அதே நேரத்தில் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் நின்று தோசை சுட்டுட்டே இருக்க வேண்டியது தான். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா. உளுத்தம்பருப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், பதமும் நல்லா இருக்கும். கோல்டன் ப்ரௌன் கலர் ஆன பின்னாடி ஒரு 5 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி, அப்புறமேட் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நான் இங்கே 2 பேருக்கு 30 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி உப்பு போட்டு வதக்கி விடுங்க. லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வரணும், பிங்க் கலரில் மாறணும். கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சுன்னா டேஸ்ட்டே மாறி போயிடுங்க. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டு அரைச்சிட வேண்டியது தான். கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம சட்னி நல்லா அல்வா பதத்துக்கு இருக்குது. எண்ணெய் போட்டு தாளித்தா இன்னும் சூப்பராக இருக்கும். நாங்கள் கொஞ்சம் சிக்கனமான ஃபேமிலிங்க. பாய்.